வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரவீன். சஷ்டி என்பதால் அன்று காலையில் கடையம் அருகில் பாவூர்சத்திரம் செல்லும் வழியில் உள்ள வாசகிரி மலை முருகன் கோவிலுக்கு சென்றோம். தமிழின் 247 எழுத்துக்களை இங்கு படிகளாக கொண்டு பசுமை சூழ இந்த கோவிலானது அமைந்துள்ளது. சஷ்டியின் காரணத்தால் பக்தர்கள் வந்து போக இருந்தனர். முருகு என்றால் அழகு, ஆனால் இக்கோவிலோ அழகிய சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. இக்கோவிலில் விநாயகர், சிவன், நாகராஜா மற்றும் நாக தேவதைகள் காணப்படுகின்றனர். மயிலின் சிலை அமைப்பு அம்சமாக உள்ளது. இந்த முருகன் சன்னதிக்கு மேற்புற மலையுச்சியில் விநாயகரும் வேலூன்றிய கால் பாதமும் பார்ப்பதற்கு அழகாக உள்ளது. முருகனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜைகள் செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கினர். அன்று மாலையில் சூரபத்மனை அழிப்பதற்கு வீறு கொண்டு வேலேந்தி சென்றான் முருகன். ஆனைமுகனோ என்னை ஒன்றும் செய்ய இயலாது என்று ஆணவத்தோடு அலைந்தான். ஆணவமும் அழிந்தது, ஆனைமுகனும் அழிந்தான். சகோதரனை அழித்த முருகனை பழிதீர்க்க வந்தான் சிங்கமுகன். வஞ்சத்தோடு இருந்த சிங்கமுகனும் அழிந்தான். சூரபத்மனை அழிவைக்காண ஊர் ஊரே வந்தது. ஆரவாரத்தோடு பார்த்தனர். என் சகோதரர்களை வேண்டுமானால் அழித்திருக்கலாம், நான் உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கர்வத்தோடு கர்ஜித்தான். பின்பு முருகனின் சக்தி வேலால் அவனது தலையும் துண்டிக்கப்பட்டது. அத்துடன் முருகனின் விரதம் கலைந்து மக்களுக்கு ஆசி வழங்கினார். திருநீரை வாங்கி கொண்டு நானும் என் மாமாவும் திருமலையப்பபுரம் சூரசம்ஹாரம் காணச் சென்றோம். மாமரமாய் மாறிய சூரனை தனது சக்திவேலால் பிளந்து மயிலும் சேவற்கொடியுமாய் நின்றான் முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.